நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற அரசியல் கட்சியை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி தொடங்கினார். கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. தற்போது தமிழக வெற்றிக் கழகம் வெற்றிகரமாக இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் அதனை தவெக தலைவர் விஜய் உட்பட அக்கட்சி நிர்வாகிகள் தடபுடலாக கொண்டாடி வருகின்றனர். சென்னை பனையூரில் உள்ள தன் கட்சி அலுவலகத்தில் தன்னுடைய கொள்கை தலைவர்களின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் விஜய். தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் சாலையில் மாத்தூர் விலக்கில் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சிறிய மாடு, பெரிய மாடு என இரண்டு பிரிவாக போட்டிகள் நடைபெற்றது. மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் விஜய் அன்பன் தலைமையில் இந்த போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் திரைப்பட இயக்குநர் வெற்றிமாறன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். போட்டியை காண வந்த இயக்குநர் வெற்றிமாறனுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மலர் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றதன் மூலம் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு மறைமுகமாக தன்னுடைய ஆதரவை வெற்றிமாறன் தெரிவித்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். விரைவில் அவர் விஜய் கட்சியில் சேரவும் வாய்ப்பிருப்பதாக பேச்சு அடிபடுகிறது. மறுபுறம் ஆளும் திமுக அரசின் மீது வெற்றிமாறன் அதிருப்தியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக வேங்கை வயல் விவகாரத்தில் திமுகவின் நிலைப்பாடு வெற்றிமாறனுக்கு பிடிக்காத காரணத்தினால் அவர் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கும் வண்ணம் இந்த விழாவில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. சினிமாவில் விஜய் வெற்றிமாறன் காம்போவுக்காக காத்திருந்த ரசிகர்களுக்கு அது கைகூடாமல் போனாலும் அரசியலில் அவர்கள் இருவரும் இணைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.